தென்காசியில் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவர்ண கொடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு துரை ரவிச்சந்திரன் ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றுக்கொண்டார். இந்தியா முழுவதும் 77வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தென்காசி மாவட்டத்திலும் சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் தென்காசி ஈஸ்வரன் பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வைத்து சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து மூவர்ண கொடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு துரை ரவிச்சந்திரன் ஏற்றி வைத்து சமாதான புறாக்களையும் பறக்கவிட்டார். தொடர்ந்து திறந்த வாகனத்தில் சென்ற காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்னர் சுதந்திர போராட்ட தியாகி திரு லட்சுமிகாந்தன் பாரதிக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து மாவட்டத்தில் உள்ள காவல்துறை, வருவாய்த்துறை, பேரிடர் மீட்புத்துறை மற்றும் நில அளவைத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், கூட்டுறவுத்துறை, தோட்டக்கலைத்துறை, பால்வளத்துறை, கால்நடைத்துறை, வேளாண்மைத்துறை மற்றும் பட்டு வளர்ச்சித்துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள 47 துறைகளில் பணியாற்றிய 397 நபர்களுக்கு நற்சான்றிதழ்களையும் வழங்கினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தினுடைய வங்கி கடன் இணைப்பு திட்டத்தின் கீழ் 11 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சாம்சன் மற்றும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜா மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் பள்ளி குழந்தைகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி, அதேபோல கலை இலக்கியத்தினுடைய பாரம்பரிய கலையான சிலம்பாட்ட நிகழ்ச்சிகள் மற்றும் வெகு விமர்சையாக விழாக்கள் நடைபெற்றது. பொதிகை செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து செந்தில்.